அன்பான இதயங்கள் அனைவருக்கும் வணக்கம். GRAMMAR IN HANDS சேனலில் இந்த வீடியோவானது புத்த சமயத்தை தோற்றுவித்த கௌதம புத்தர் அவர்கள் மனித குல நன்மைக்காக அருளிய போதனைகள் சிலவற்றை காண்போம். வாழ்க்கை நமக்கு நம் வாழ்நாள் முழுவதும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே நாம் கற்பதை ஒருபோதும் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. நமக்கு இரண்டு காதுகள் உள்ளன, ஒரே ஒரு வாய் உள்ளது. எனவே நாம் பேசுவதைப் போல் இரண்டு மடங்கு கேட்க வேண்டும். தவறான உறவுகள் நல்ல மனிதர்களை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றன. உண்மை என்பது அறுவை சிகிச்சை போன்றது, வலிக்கத்தான் செய்யும், ஆனால் நம்மை குணப்படுத்தும். பொய் என்பது வலி நிவாரணி போன்றது, வலியிலிருந்து நிவாரணம் தரும், ஆனால் ஆயுள் முழுவதும் பக்க விளைவுகளை தந்து கொண்டே இருக்கும். உங்கள் இதயம் சொல்வதையே எப்போதும் கவனியுங்கள். அது நமது உடலின் இடப்புறம் இருந்தாலும் அது நமக்கு சரியானவற்றையே கூறும். நமது இதயம் நமது உடலின் லெஃப்ட் சைடு இடப்புறம் இருந்தாலும் அது நமக்கு சரியானவற்றையே, ரைட் திங்ஸ் கூறும். எதையுமே பாதியிலேயே விட்டுவிட்டு விலகி போகாதீர்கள். நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருந்தால் எதிர்பாராத வேளைகளில் நீங்கள் எதிர்பார்த்தது நிகழலாம். நிம்மதி கிடைப்பதற்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லையேல் விட்டு விடுங்கள். சில தவறான மனிதர்கள் சில சமயம் நமக்கு சரியான பாடங்களை கற்றுத்தந்து விடுகிறார்கள். உறவுகள் இயற்கையாக மரணிப்பதில்லை. அவை நான் என்ற அகம்பாவம், மரியாதையின்மை, சுயநலம், நியாயமின்மை போன்ற காரணங்களால் கொல்லப்படுகின்றன. நீங்கள் ஒன்றை விரும்பவில்லை எனில் அதை மாற்றிவிடுங்கள். மாற்ற முடியவில்லை எனில் அதன் மீதான உங்கள் மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் முடிவடையும் போது அமைதி தொடங்குகிறது. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பதே நாம் ஏமாற்றம் அடைவதை தவிர்ப்பதற்கான சிறந்த வழியாகும். மாற்றங்களை நாம் எளிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. மற்றவர்களை நாம் எளிதாக நம்பிவிடுகிறோம். ஆனால் நம்மேல் நாம் நம்பிக்கை வைப்பதே ஒரு பெரிய சவாலாக உள்ளது. ஒரு சில தவறுகளையோ மனிதர்களையோ மன்னிக்கும் போது உங்கள் மனம் குணமடைகிறது. ஆனால் நீங்கள் அவற்றை கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டால் நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்கள். உங்களால் உங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியுமெனில் உங்களால் உங்கள் வாழ்க்கையையே கட்டுப்படுத்த முடியும். உங்கள் குடும்பம், உங்கள் இதயம் மற்றும் உங்கள் கௌரவத்தை எதற்காகவும் தியாகம் செய்யாதீர்கள்.
வாழ்க்கை என்பது மிக குறுகியது. அதை உங்களை மகிழ்ச்சியாய் வைத்திருப்பவர்களோடும் அன்புடன் இருப்பதாக உங்களை உணர வைப்பவர்களோடும் செலவழியுங்கள். வருடம் ஒரு முறையாவது அதுவரை நீங்கள் செல்லாத இடங்களுக்கு சென்று வாருங்கள். மற்றவர்கள் ஏன் உங்களை துன்பப்படுத்துகிறார்கள் என்று அவர்களிடம் விவாதிக்காதீர்கள். அவற்றை ஏன் அனுமதிக்கிறோம் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். வாழ்வில் எதுவும் நிரந்தரமல்ல. எனவே எதன் மீதும் அளவற்ற பற்று கொள்ளாதீர்கள். உங்களுக்கு எதுவும் சொந்தமில்லை. உங்களை சுற்றியுள்ளவை அனைத்தும் நிரந்தரமற்றவை. உங்கள் இதயத்தில் உள்ள அன்பு மட்டுமே நிலையானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய மனங்கள் நல்ல கருத்துக்களை விவாதிக்கின்றன. சராசரி மனங்கள் நிகழ்வுகளை விவாதிக்கின்றன. சிறிய மனங்களோ மனிதர்களை பற்றி மட்டுமே விவாதிக்கின்றன. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுகளுக்கு நம்மை நாமே வருத்திக் கொள்வதாகும். அது நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனையாகும். எதிர்மறையான எண்ணங்களை கொண்ட மனதால் நேர்மறையான வாழ்க்கையை வாழ இயலாது. நன்றி.